வணக்கத்துடன் PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். பாட்டாளி மக்கள் கட்சி வாலாஜாபேட்டை மேற்கு ஒன்றிய தலைவர் திரு காமராஜ் அவர்கள் இன்றைய சமூக பணியில் அம்மூர் அடுத்த எருக்கந்தொட்டி கிராமத்தில் இன்று இசையமுது பவுண்டேஷன் சார்பாக இலவச கண் சிகிச்சை முகாம் ஏற்பாடு செய்திருந்தார்கள். இதில் கலந்து கொண்ட பாட்டாளி மக்கள் கட்சி திரு காமராஜ் அவர்கள் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினார். அவருக்கு இசையமுது பவுண்டேஷன் சார்பாக சிறப்பான முறையில் சால்வை அணிவித்து சிறப்பாக வரவேற்றார்கள். இதில் கலந்து கொண்ட திரு காமராஜ் அவர்கள் குத்துவிளக்கு ஏற்றி வைத்து இந்த இலவச கண் சிகிச்சை முகாமை தொடங்கி வைத்து இசையமுது பவுண்டேஷன் அறக்கட்டளையுடைய தலைவர் மற்றும் உறுப்பினர்களை வாழ்த்தினார். அதைத் தொடர்ந்து முகாம் தொடங்கப்பட்டது. செய்திக்காக ஈஸ்வரன்.